எதுக்கு இப்போ வந்து அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டுட்டு அண்ணாமலை கேட்கிறாரு, தமிழிசை கேட்கிறாரு.
அமித்ஷா தன் என்ன சொன்னாருன்றது யாருக்காவது புரிய வச்சிருக்கா?
இப்போ சென்ட்ரல் பாப்பா
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் தெளிவாக கேட்டுக்கிறோம். எங்களுக்கு பத்து சீட்டு இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொன்னார், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ப்ரப்போர்ஷனட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கா? உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளோ ஆயிருக்கு, பீகாருக்கு எவ்வளோ ஆகுது? ஒட்டாம் பொதுவாக மக்களை ஏமாற்றுகிற வகையில் முப்பத்தொன்பது ஜனத்தொகை ஏறாருன்னா பத்து சீட்டு இன்க்ரீஸ் ஆகுறதுன்றது அவர் சொல்றாரு. இல்லைன்னு நாங்கள் மறுக்கல. ஆனா எங்களுக்கு பத்து, எங்களுக்கு ஜிஎஸ்டி பணத்தை கொண்டு போய் எங்களுக்கு இருபத்தொன்பது பைசா கொடுக்குறீங்க, அவங்க ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறீங்க உத்தரப்பிரதேஷ்காரனுக்கு. அதே போல இங்க எங்களுக்கு பத்து சீட்டை கொடுத்துட்டு அங்க எண்பத்தி நாலு சீட்டை அவங்களுக்கு கொடுக்குறீங்க. இது எந்த இதுதான் கூடாதுன்னு சொல்றோம். இதை புரிய புரிஞ்சுக்காம மக்களை குழப்புகிற வகையில் தெளிவில்லாம அமித்ஷா எதை ஒழுங்கா சொல்லியிருக்காரு? இது எங்களெல்லாம் பிரிவினைவாதின்னு சொல்றாரு. அவர் தானே முதல் முதல்ல ஒரிசால போய் தமிழ்நாட்டுக்காரன் நீங்கெல்லாம் தமிழ்நாட்டு ஒரு தமிழ்நாட்டுக்கு மானம் இல்லையா, ஒரு தமிழ்நாட்டுக்காரன் உங்களை ஆளலாமா, தமிழ்நாட்டுக்காரன் பின்னாடி போகணும்னு பேசின பிரிவினை பேச்சை யார் ஆரம்பிச்சது? அவர் தானே ஆரம்பிச்சார். ஆக அவர் பேசுறது பொய், பொய் சொல்லியே வாழக்கூடிய ஒரு கட்சி பிஜேபி. இதற்கு பல உதாரணங்கள் என்னால் சொல்ல முடியும். நாங்கள் கேட்பிய கேள்விகளுக்கு தெளிவான பதிலை அவர் சொல்லவில்லை. ராஜா கேட்டிருக்கிறார், திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் கேட்டிருக்கிறார்கள். ஆக இந்த அதையெல்லாம் தெளிவாக எங்கள் முதலமைச்சர் தெரிவித்து விட்டார். அதற்காக தான் அனைத்து கட்சி கூட்டம். எல்லோரும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒன்றுபட்டால் தான் தமிழ்நாடு காப்பாற்றப்படும்.
இப்ப இந்த இப்ப நீங்க ஆளுநர் பேசும்போது சொல்லியிருக்காரு, ஆரியம் திராவிடம் அப்படிங்கிறது ஒண்ணும் கிடையாது, திராவிட சிந்தனை தான் ஆரியம் அப்படின்னு உருவாக்கி.
அந்த ஆள் மனுஷனே இல்லைங்க, அவர் அவர் மனுஷனே கிடையாது. நீங்க you speak about the rational human being. அவர் வந்து இர்ரேஷனல் ஹியூமன் பீயிங். அவருக்கு தமிழ்நாட்டுக்கு இது கலாச்சாரம் தெரியாது. அவர் வந்து அவரோட காலாவதியான ஒரு கவர்னர், அவர் பதவி முடிஞ்சு போச்சு. அவர் பேசுறதுக்கே உரிமை கிடையாது. Has no locus standi. His term is over, tenure is over. Has no locus standi to speak about Tamil Nadu. அவ்வளவுதான்.
இல்ல அண்ணாமலை சொல்லியிருக்காரு, அதாவது தமிழ்நா இந்தியாவிலே வந்து தமிழ்நாடு தான் வந்து அதிக கடன் வாங்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி வாங்கின மத்திய சர்க்கார் இன்றைக்கு நூத்தி எண்பத்தி நாலு கோடி, நூத்தி எண்பத்தி நாலு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்குது மத்திய இந்த பத்து வருஷத்துல. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பிஜேபி கவர்மெண்ட் எவ்வளவு கடன் வாங்கியிருக்கு? அஞ்சு மடங்கு நாலு மடங்கு வாங்கியிருக்கு. எல்லாம் மக்களுக்கு தெரியாது. அண்ணாமலை வந்து உயிரோடு இருக்கிற வீராசாமி செத்து போட்டுன்னு சொன்ன ஒரு ஆளு, அவர் சொன்ன கணக்கெல்லாம் வச்சு என்கிட்ட கேட்குறீங்க.
சார், நிதிஷ்குமார் வந்து வாபஸ் வாங்க போறதா சொல்லி தகவல் வந்திருக்கு.
யாராரு?
நிதிஷ்குமார் பீகார் முதல்வர்.
ஆமா, நிதிஷ்குமார். பா நீங்க எல்லா பத்திரிகை செய்திகளும் வந்து கொண்டிருக்கிறது. அவர் அநேகமா வாங்குவாருன்னு சொல்றேன்.
இந்த சீமான் சொல்லியிருக்காரு, என்னை பத்தி பேச த- எந்த தலைவருக்குமே தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சீமான் சொல்லியிருக்காரு.
நான் தகுதி உள்ள பலவர்களுக்கு கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.